அப்புறம் இந்த பையன் பெங்களூருக்கு போறான். பெங்களூர்லேயும் இந்த பொண்ணோட ஒழுங்கா குடித்தனம் பண்றது கிடையாது. என்ன பண்றானே தெரியாது. வெளியெல்லாம் சுத்திட்டு தான் வீட்டுக்கு வரான். இந்த பொண்ணுக்கு சந்தேகம் வர ஆரம்பிக்குது. யாருமே இப்படி இருக்க மாட்டாங்க, கல்யாணம் பண்ணி கொஞ்ச நாள் தான் ஆச்சு, ஏன் இப்படி போறாங்கன்னு. அப்புறம் அவங்க அப்பா அம்மா கிட்ட எல்லாம் சொல்றா. அப்போ அவங்க அப்பா அம்மா உங்க மாமியார்கிட்ட பேச முடியாதம்மா என்னால அப்படின்னு மாமன்மாரை அனுப்பி வச்சு போய் பேசுறாங்க. இந்த மாதிரி ரொம்ப நேரம் கழிச்சு வராரு, ராத்திரி 1 மணிக்கு 2 மணிக்கெல்லாம் வர்றாங்க, புள்ள ஒத்தையில இருக்கா, அவங்க கிராமத்துல பழகுனவங்க அப்படித்தானே சொல்லுவாங்க அப்படின்ன உடனே, ஆமா பெரிய ரம்பா இவளை தூக்கிட்டு போயிடுறாங்களா அப்படின்னு அந்த அம்மா சொல்லுது. அப்புறம் இல்லை நீங்க கொஞ்சம் சொல்லுங்க அப்படின்னு. அப்புறம் அவன் என்ன சொல்றான், நீ என்ன இங்கேயே என்னை இருக்க விட மாட்டியா, எங்கேயுமே இருக்க விட மாட்டியா அப்படின்னு, எனக்கு இந்த வேலையும் வேண்டாம், நான் ஊருக்கே போறேன், எங்க ஊருக்கே போறேன் அப்படின்னு சொல்லி கிருஷ்ணகிரியிலேயே அங்க. இப்போ உன்னை எதுக்காக கல்யாணம் பண்ணாங்க, நீ படிச்சவன், நல்ல கம்பெனியில வேலைக்கு போற, அதனால நீ கேட்டதை கொடுக்கணும்னு 45 பவுன் பிளஸ் 5 50 பவுனை போட்டு உனக்கு வரதட்சணையும் கொடுத்து இத்தனையும் பண்ணியிருக்காங்க. சரின்னு கேட்க தான் மறுபடியும் இப்படி பண்றீங்களே எப்படிம்மா சரியா இருக்குமா, நான் என் பொண்ணை இதை நம்பித்தானே நான் கொடுத்தேன் அப்படின்னு. அப்புறம் கேட்கும்போது இவ சொல்றா, அப்பா எனக்கு வந்து இங்கே பக்கத்துல ஏதாவது விசேஷம்னா கூட ஒரு நகை கூட எனக்கு கொடுக்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னு சொல்றான். அப்போ எங்க ஊர்ல ஒரு கல்யாணம் வந்திருக்குதுங்க, நான் பொண்ணை கூட்டிட்டு போகணும், கொஞ்சம் போகும்போது நகையெல்லாம் போட்டு அனுப்புங்கம்மா அப்படின்னு. ஏன் இப்படி போனா பத்தாதா, என்ன வெறும் அரூர் தானே அப்படிங்கிற அந்த அம்மா. இல்லைங்க, எங்களுக்குள்ளார வந்து அவ்வளவு நல்லா கல்யாணம் பண்ணிட்டு ஒரு கல்யாண வீட்டுக்கு போகும்போது ஒண்ணுமே இல்லாம போக முடியாது, தெரியல அவ புருஷனை போய் நீங்க கேளுங்க அப்படிங்கிறாங்க. அப்புறம்தான் தெரிய வருது, இந்த நகையை பூரா இந்த பொம்பளைங்க 2 பேரும் சேர்ந்து அடகு வச்சு சிலதை மாத்தி
அதுல தான் தின்னுக்கிட்டே இருந்திருக்காங்க.
தின்னுகிட்டு இருந்தாங்களோ இல்லையோ எனக்கு தெரியல, ஆனா இதெல்லாம் அடகு வச்சிருக்காங்க. ஸோ இதெல்லாம் பார்த்தோன்னே அந்த பொண்ணுக்கு ரொம்ப வருத்தமாயிடுது. அவளுக்கு என்ன பண்றதுன்னு தெரியல, சண்டை போடுற பொண்ணும் இல்லை. அவ என்ன பண்றா, வாழ்க்கை சூளமேட்லயும் நல்லா இல்லை, பெங்களூர்லயும் நல்லா இல்லை, அதனால இங்க வந்தாவது இருக்கலாம்னு பார்த்தாக்கா இங்கேயும் இருக்கிற நிலவரம் சரியா இல்லை. 2 பேரும் ஒரு வேலைக்காரி மாதிரி இவளை ட்ரீட் பண்றாங்க. இவ செல்லமா இருந்த ஒரே பொண்ணு. சரின்னா நான் எங்க அப்பா அம்மா வீட்டுக்கு போறேன் அப்படின்னு அந்த ஊருக்கு கூட்டிட்டு போயிடுறாங்க அப்பா அம்மா.